கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஓசேயா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீதியை நீங்கள் விதைத்து கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இறைவன் செயல்பட நாம் அனுமதிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். உங்கள் குடும்ப காரியங்களில் எல்லா செயல்களிலும் உங்கள் சுய விருப்பத்தின்படி செயல்படாமல் இறைவனின் விருப்பப்படி செயல்படுங்கள். அவரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆதலால் தான் நீங்கள் நீதியை விதைத்துக் கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்று வேதம் கூறுகிறது. உங்கள் வாழ்க்கையை உங்கள் சுய விருப்பத்திற்கு வாழாமல் இறைவன் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட இடம் கொடுங்கள். அவர் உங்களை நல்வழியில் நடத்துவார். பண்படாத நிலமான உங்கள் உள்ளத்தை பண்படுத்துவார். வேதத்தில் விதைக்கிறவன் உவமையை நாம் அறிவோம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான். நல்ல நிலம் என்றால் நம் உள்ளத்தை முழுமையாக ஆண்டவருக்கு கொடுப்பதே. அப்படிப்பட்டவர்கள்தான் 100 மடங்கு பலன் தருவார்கள். அன்பானவர்களே, உங்கள் உள்ளத்தில் இறைவனுடைய வசனமாகிய விதையை விதையுங்கள். அந்த விதை நன்கு வளரும்படி அவரே ஆசீர்வாதத்தை மழையாக ஊற்றுவார். இறைவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி வாழ்ந்தால் நீங்களும் 100 மடங்கு பலன் தருவீர்கள். அன்பு இறைவா, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் உள்ளத்தை பண்படுத்தி அதை 100 மடங்கு பலன் தரும் நல்ல நிலமாக மாற்றும். உம்முடைய வார்த்தைகளால் அதை நிறைக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.